வணக்கம். கோயிலில் எப்படி சாமி கும்பிட்றது? கோயிலுக்கு ரொம்ப வருஷமாக போகிறேங்க, ஆனால் எந்த பலனும் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்றவங்களுக்காக தான் இந்த வீடியோ. கோயிலில் சாமி கும்பிட்றதுக்கு ஒரு முறை இருக்குது. அது எப்படி கும்பிட்றதுன்னு நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். கோயிலுக்குலேருந்து நம்ம சாமி கும்பிட்டுட்டு வரப்போ வந்து ரொம்ப பேர் வந்து தான தர்மங்கள் செய்கிறாங்க. அந்த மாதிரி செய்யாதீங்க. நீங்கள் செய்யக்கூடிய தானங்களில் வந்து நீங்கள் கோயிலில் கும்பிட்ட பலன் வந்துட்டு யார் தானமாக வாங்குறாங்களோ அவங்களுக்கு வந்து போய் சேர்ந்துடும். நீங்கள் தானம் செய்யணும் அப்படின்னு உங்களுக்கு விருப்பம் இருந்ததுன்னா கோயிலுக்கு போகிறப்போ நீங்கள் வந்து தானம் செஞ்சுட்டு வந்து போகலாம். இதை முக்கியமாக கவனத்தில் வச்சுங்க. அடுத்து வந்து நீங்கள் கோயிலில் உள்ள நுழையிறப்போ வந்து கோபுர தரிசனம் வந்து பண்ணிக்கிங்க. இது சிவன் கோயிலாக இருக்கிற பட்சத்தில் வந்து ஆம் நமச்சிவாயா அப்படின்றது வந்து மனசுக்குள்ள ஒரு இடம் சொல்லிட்டு நீங்கள் கோயிலுக்குள்ளே உள்ள நுழையணும். நுழையிறப்போ வந்து கோயிலுடைய இருபுறம் வந்து கதவுகள் இருப்பின் அந்த கதவுகளை தொட்டு கும்பிட்டுட்டு உள்ளே போகணும். உள்ளே நுழையிறப்போ வந்து கொடிமரம் இருக்கும். கொடிமர நமஸ்காரம் நீங்கள் வந்து பண்ணணும். கொடிமர நமஸ்காரம் வந்து நீங்கள் வடக்கு பார்த்து ஃபேஸ் பண்ணுற மாதிரி நின்று கொடிமர நமஸ்காரம் பண்ணணும். அதற்கப்புறம் கொடிமரம் தாண்டின உடனே வந்து உங்களுக்கு இடது பக்கம் கணபதி பிள்ளையார் இருப்பார். பிள்ளையாரை வந்து நீங்கள் கும்பிடணும். பிள்ளையாரை கும்பிட்டதுக்கு பின்னால் கொடிமரத்துக்கு பின்னால் நந்தி சிவனை பார்த்துக்கிட்டு இருப்பார். ஸோ நீங்கள் நந்திக்கும் சிவனுக்கும் குறுக்க வந்து நடந்து போய் எக்காரணத்தை கொண்டு போகக்கூடாது. உள்ளே போகிறப்பையும் நந்திக்கும் சிவனுக்கும் இருக்கக்கூடிய அந்த கனெக்ஷனை வந்து கட் பண்ணுற மாதிரி குறுக்க நடக்கக்கூடாது. திருப்பி வரப்பையும் வந்து நந்திக்கும் சிவனுக்கு இருக்கக்கூடிய கனெக்ஷனை கட் பண்ணுற மாதிரி நீங்கள் நடந்து வரக்கூடாது. ஸோ இதை ரொம்ப கவனமாக பார்த்துங்க. சில பேர் வந்து நந்தி காதில் போய் வந்து வழிபாடு செய்கிறாங்க. காதில் வந்து தன் குறைகளை சொல்கிறாங்க. அந்த மாதிரி செய்யக்கூடாது. நந்திக்கு முன்னால் நின்று நீங்கள் நந்தியை கிட்ட வந்துட்டு வணங்கி அப்புறம் கோயிலில் வந்துட்டு இடதுபுறமாக தான் நீங்கள் வந்து திரும்பணும். கோயிலில் வந்து வலதுபுறமாக நீங்கள் வந்து திரும்பவே கூடாது. அது வந்து பிரதேச்சனம்னு சொல்லுவாங்க. அப்பிரதேச்சனம் பண்ணக்கூடாது. உள்ளே நுழைஞ்ச உடனே வந்து பூதகணங்கள் இருக்கும். அந்த பூதகணங்கள்கிட்ட நீங்கள் வந்து ஒரு அனுமதி வாங்கணும். ஏன்னா கோயிலில் இருக்கக்கூடிய பூதகணங்கள் நீங்கள் வந்து கோயிலில் வந்து திருட வந்திருக்கிறதா தான் வந்து உங்களை வந்து சந்தேகிக்கும். ஸோ இந்த சிவகணங்கள்கிட்ட வந்து நீங்கள் சிவனை தரிசிக்க வந்திருக்கிறதாக வந்து வேண்டி அனுமதி மானசீகமாக பெற்ற பின்ன வந்துட்டு நீங்கள் சிவன் சன்னதிக்குள்ளே நுழையணும். சிவன் சன்னதியில் அர்ச்சனை வந்து பண்ணணும். குடும்பத்தாரில் கல்யாணமானவர்களாக இருந்தால் வந்து அவர்கள் வந்து தன் பெயருக்கு அர்ச்சனை செஞ்சால் போதும். இங்கே நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒருத்தர் வந்து குடும்பத்தில் இருக்க எல்லார் பேருக்கும் அர்ச்சனை பண்ணுறது, அதே போல் வந்து ஒருத்தர் வந்து சொந்தக்காரங்களுக்கு அர்ச்சனை பண்ணுறது, இந்த மாதிரி வந்து பண்ணுறாங்க.
இது வந்து முறையல்ல. நீங்கள் ஒரு அர்ச்சனை டிக்கெட் வாங்கி நீங்கள் வேண்டுறப்போ வந்து உங்களுக்கும் வேண்டி, என் பையன் நல்லா இருக்கணும், என் பொண்ணு நல்லா இருக்கணும், என் மனைவி நல்லா இருக்கணும், என் குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படின்னு வேண்டுறது தான் வந்து முறை. ஒரு ஒருத்தருக்கும் வந்து தனிப்பட்ட வழிபாடுகள் வந்து கூடாது. முக்கியமாக வந்து சிவன் சந்நிதியில் வந்து உங்களுக்கு தெரிஞ்சவங்க வந்தாங்க அப்படின்னா அவங்கள வந்து நமஸ்காரம் பண்ணக்கூடாது. சிவன் சந்நிதியில் வந்து வணக்கம்ன்றது வந்து சிவனுக்கு மட்டும்தான், மற்ற மனிதர்களுக்கு வந்து கிடையாது. ஸோ அந்த இடங்கள்ல வந்து கைக்குப்பி நமஸ்காரம் பண்ணுறது, வணக்கம் வைக்கிறது, இந்த செயல்களை வந்து தவிர்க்கிறது வந்து நலம். சிவன் வணங்கினதுக்கு பிறகு நீங்கள் சிவனுக்கு இடதுபுறமாக வந்து சன்னதியை விட்டு வெளியே வந்தீங்கன்னா தெற்கு நோக்கி இருக்கக்கூடிய தென்முக கடவுள் வந்து தட்சிணாமூர்த்தி வந்து இருப்பார். நீங்கள் தட்சிணாமூர்த்தியை வந்து வழிபட்டுட்டு கோயில் பின்புறமாக நீங்கள் வரப்போ சில கோயில்கள் வந்து ஸ்தல விருட்சம் இருக்கும். கோயில் பின்புறமாக சுற்றி வந்து கோயிலுடைய வலது பக்கம் திரும்பின உடனே கோயிலுடைய மூலஸ்தான கோபுரத்தை வந்து நோக்கி ஒரு மானசீகமாக ஒரு வணக்கம் தெரிவித்து திருப்பி அந்த இடத்துல இருக்கக்கூடிய சண்டிகேஸ்வரர், சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய சண்டிகேஸ்வரர், இவர் வந்து யோகத்தில் இருப்பார். இந்த சண்டிகேஸ்வரர் வந்து நீங்கள் சுற்றி வரக்கூடாது. நீங்கள் போய் நின்று சன்னதிக்கு முன்னால் நின்று திருப்பி ரிட்டர்ன் ஆகிறப்போ பேக்கில் தான் வரணும், ஃப்ரண்ட்டில் போகக்கூடாது. இதை ரொம்ப கவனமாக வச்சுக்கோங்க. ஸோ இந்த இடத்துல வந்து யோகத்தில் அவர் இருக்கிறதுனால இங்கே வந்து கை தட்டுறது, சுரக்க போகிறது, இந்த மாதிரி வேலைகள் வந்து பண்ணக்கூடாது. இங்கே இருக்கக்கூடிய சண்டிகேஸ்வருக்கு உங்களுடைய ரெண்டு கைகளையும் கொண்டு போயிட்டு துளாவி தன் கையில் வந்து எதுவுமே எடுத்துகிட்டு போகல, சிவன் கோயிலேருந்து எடுத்துகிட்டு போகல அப்படின்றத வந்து உறுதிப்படுத்திட்டு சிவ தரிசன பலனை வந்துட்டு நீங்கள் வந்து இவரை வந்து கொடுக்க சொல்லணும். சிவனை வந்து கும்பிடக்கூடிய பலன்களை வந்து கொடுக்கறது வந்து சிவன் அல்ல, சண்டிகேஸ்வரர் தான் அப்படின்ற விஷயத்தை இந்த இடத்துல நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இந்த சண்டிகேஸ்வரரை கும்பிட்டு நீங்கள் பேக்கில் வர வேண்டியதான். இதை வந்து நீங்கள் சுற்றி வரக்கூடாது, வலம் வரக்கூடாது. பின்னாலேயே வந்துட்டு அங்கேயே வந்து துர்கை அம்மன் வந்து பிரதிஷ்டை பண்ணியிருப்பாங்க. துர்கை அம்மனை நீங்கள் வந்து வேண்டிக்கிட்டு நீங்கள் வெளியே வர வழியில் வந்து பைரவர் இருப்பார். சில கோயிலில் வந்து ஞான பைரவராகவும், சில கோயிலில் வந்துட்டு கால பைரவராகவும், சில கோயில்களில் வந்து ஸ்ரீ பைரவராகவும், சில கோயில்கள் வந்து பைரவராகவும் இருப்பார். இந்த பைரவர் வந்து நீங்கள் வந்து வழிபடணும். இந்த பைரவர் வழிபட்டுட்டு நீங்கள் கோயில் பிரகாரம் விட்டு நீங்கள் வெளியே வரலாம். கோயில் பிரகாரத்தை விட்டு நீங்கள் வெளியே வரப்போ வந்து நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி வந்து நந்திக்கு வந்து குறுக்க வந்து போகக்கூடாது. ஸோ நந்திக்கு வந்து குறுக்க வராமல் நந்தியினுடைய இப்போ வெளியே வரப்போ இடது பக்கமாக நம்ம வந்து அதற்கு பிறகு கோயில் இருக்கக்கூடிய அம்மன் சன்னதிக்கு வந்து நம்ம வந்து போகணும். இங்கேயும் வந்து அம்மனுக்கு தனி கோபுரம் இருந்தால் நீங்கள் வந்து அம்மனுடைய கோபுரத்தை வந்து மூலஸ்தான கோபுரத்தை வணங்கி அதன் பிறகு வந்து அம்மன் சன்னதிக்குள்ள இதே மாதிரி வந்துட்டு வணங்கி அங்கேருந்து வந்து அம்மனை வலம் வந்து வலம் வர இடத்துல வந்து உங்களுக்கு சண்டிகேஸ்வரர் இருப்பாங்க. அதே மாதிரி அம்மன் தரிசன பலனை வந்து சண்டிகேஸ்வரர்கிட்ட நீங்கள் வந்து வேண்டணும். வேண்டிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அம்மனை வழிபாடு முடிஞ்சதுக்கு பின்னால் நீங்கள் நவகிரகம் வந்து நீங்கள் வந்து போகணும். நவகிரகத்தை பொறுத்த வரைக்கும் வந்து நீங்கள் ஆரம்பிக்க வேண்டியது வந்து சூரியன்கிட்ட இருந்து தான் ஆரம்பிக்கணும். அன்றைக்கி சனிக்கிழமை நான் சனிக்கிழமையிலிருந்து ஆரம்பிக்கிறேன், அன்றைக்கி வியாழக்கிழமை நான் வந்து குருக்கிட்ட இருந்து ஆரம்பிக்கிறேன், இந்த மாதிரி விஷயங்களை வந்து நீங்கள் வந்து பண்ணக்கூடாது. ஆரம்பிக்கிறது வந்து நீங்கள் வந்து சூரியன்கிட்ட இருந்து தான் ஆரம்பிக்கணும். சில பேர் 9 சுற்று, சில பேர் 3 சுற்று அப்படின்னு வந்து பண்ணுறாங்க. அதற்கு வந்து அவசியமே கிடையாது. நீங்கள் ஒரு சுற்று வந்து சுற்றினாலே வந்து போதுமானது. பெரும்பாலும் வந்து நீங்கள் நவகிரகத்தை வலம் வரும்போது வந்து அங்கே இருக்கக்கூடிய ஐயர்கிட்ட நீங்கள் அர்ச்சனை பண்ண சொல்லிட்டு அவர் அர்ச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கப்போ நவகிரகத்தை வலம் வந்து சூரியனிடம் வந்து மீண்டும் அங்கே நின்று அங்கே எந்த நவகிரகத்தை நீங்கள் கும்பிட்றீங்களோ அங்கே வழிபாடு நிறைவேற்றின பிறகு நீங்கள் ஐயர்கிட்ட இருந்து வந்து விபூதியை பெற்றுக்கொண்டு நீங்கள் இப்போ வெளியே வரணும். இப்போ வரப்போ வந்து அங்கே வந்து நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி வந்து கொடிமரம் இருக்கும். கொடிமரத்துக்கு நீங்கள் வெளியே வந்ததுக்கு பின்னால் வடக்கு நோக்கி நின்று அங்கேருந்து நீங்கள் தரையில் விழுந்து வந்து கும்பிடணும். இந்த தரையில் வந்து விழுந்து கும்பிட்றப்போ வந்து ஆண்களாக இருந்தாங்கன்னா தன்னுடைய நெற்றி, உடம்புனுடைய நெஞ்சு பகுதி அப்படியே நம்ம படுத்துக்கிட்டு இருக்க மாதிரி, வீட்டில் இப்போ குப்புற படுத்துக்கிட்டு இருக்க மாதிரி வந்து முழுஜான் கிடையா வந்து நம்ம வந்து வடக்கு நோக்கி நின்று கீழே விழுந்து கும்பிட்டு எந்திரிக்கணும். பெண்களாக இருந்தால் அந்த மாதிரி வந்து பண்ண தேவையில்லை. அவங்க நெற்றியும் மட்டும் வந்து குனிஞ்சு தரையை வந்து தொடுற மாதிரி கும்பிட்டு எந்திரிச்சா வந்து போதுமானது. இந்த கொடிமர நமஸ்காரம் வந்து முடிஞ்சதுக்கு பின்னால் நீங்கள் கொடிமரத்துக்கு வெளியே இருக்கக்கூடிய இடத்துல வந்து நீங்கள் வந்து உட்காரணும். இது எவ்வளோ நேரம் உட்கார்றது அப்படின்றது ரொம்ப பேர் வந்து கேட்குறாங்க. இது நீங்கள் கோயிலுக்குள்ளே நுழையிறப்ப வந்து நீங்கள் கோயிலில் திருட வந்திருக்கிறதாக வந்துட்டு அங்கே இருக்கக்கூடிய சிவகணங்கள் வந்து சந்தேகப்பட்டு உங்கள் தோள் மேலே ஏறி உட்காந்துக்கிட்டு உங்கள் கூடயே வரும். நீங்கள் கோயிலில் உட்காராமல் போட்டிங்கன்னா அந்த பூதகணங்கள் வந்து உங்கள் வீட்டுக்கு வந்து வருவதாக ஐதீகம். இது வந்துச்சுன்னா இடர்பாடுகளை வந்து கொடுக்கக்கூடிய விஷயங்களை வந்து விளைவிக்கும். அதனால் நீங்கள் கோயிலில் வந்துட்டு நீங்கள் உட்காந்துட்டீங்கன்னா, கொடிமரத்துக்கு அந்த பக்கம் உட்காந்துட்டீங்கன்னா அந்த பூதகணங்களும் உங்கள் தோளில் உட்காந்துக்கிட்டு பார்க்கறதாக ஐதீகம். அடுத்த நபர் கோயிலில் வந்து நுழைவாங்க. அந்த கோயில் வாசல் வழியாக நுழையிறப்போ உங்கள் மேல் இருக்கக்கூடிய பூதகணம் வந்து உங்கள் தோல்ல இருந்து விலகி அவருடைய தோலில் வந்து ஏறிக்கும். அதனால் வந்து குறைந்தபட்சம் வேறு நபர்கள் கோயிலுக்குள்ளே நுழையிற வரைக்கும் நீங்கள் வந்து கொடிமரத்திற்கு தாண்டி நுழைவாசலுக்கு உள்ளே உட்கார்ந்து அதன் பிறகு நீங்கள் எந்திரிச்சு வீட்டுக்கு வரணும். வீட்டுக்கு வரப்போ வந்து திருப்பி கோயிலுடைய நிலைவாசலுடைய இடதுபுற கதவை வந்து தொட்டு வணங்கி வர்றது வந்து மிகுந்த வந்து சிறப்பு. இந்த முறையில் வந்து நீங்கள் சிவன் கோயில் வழிபாடு செய்கிறதுன்றது வந்து மிகவும் சால சிறந்தது. இதில் வந்து கோயிலினுடைய உட்பிரகாரத்தை பற்றியும் நம்ம வந்து அம்மன் சன்னதி பற்றியும் பார்த்தோம். இதே கோயிலில் நீங்கள் வந்து சிவன் கோயிலில் வந்துட்டு வெளிப்பிரகாரம் இருக்கும். இந்த வெளிப்பிரகாரங்களில் வந்துட்டு ஒரு ஒரு மூலையிலும் வந்து கணபதி வந்து பிரதிஷ்டை பண்ணியிருப்பாங்க. அந்த கோயில்களை வந்து நீங்கள் வந்து வெளிப்பிரகாரத்தை வந்து ஒரு சுற்று வந்து அந்த தெய்வங்களை வணங்குவது வந்து ரொம்பவும் சிறந்தது. இதே வந்து கோயிலுக்கு பின்புறம் நீங்கள் வந்தீங்கன்னா அங்கே வந்து முருகன் சன்னதி இருக்கும். முருகன் சன்னதியிலேருந்து வழிபாடு பண்ணிட்டு கோயிலினுடைய வடமேற்கு மூலையில் வந்துட்டு உங்களுக்கு வந்து சிவன் ஆலயமாக இருக்கிற நிலையில வந்துட்டு வன்னி மரம் இருக்கும். வன்னி மரம் இருந்துச்சுன்னா நீங்கள் வன்னி மரத்தில் உங்கள் நெற்றி படுற மாதிரி இரு பக்கமும் வன்னி மரத்தை வந்து தொட்டு உங்கள் அங்கே வேண்டுதல்களை வந்து நீங்கள் வந்து அங்கே ஒரு இடம் சொல்கிறது வந்து மிக மிக சிறந்தது. முடிந்தால் வன்னி மரத்தினுடைய இலைகளை வந்துட்டு நீங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து உங்கள் பூஜை அறையில் வந்து வைத்து வழிபடுவது வந்து சாலை சிறந்தது. முக்கியமாக நீங்கள் கவனத்தில் கொள்வது வந்து கோயிலுக்கு போகிறப்ப வந்து வெறும் அர்ச்சனை டிக்கெட் வாங்கிட்டு வெறுங்கையோடு போகாதீங்க. கோயிலுக்கு போகிறப்ப வந்து குறைந்தபட்சம் வந்து கல்கண்டு பாக்கெட்டோ இல்லை மஞ்சள் பாக்கெட்டு, ஒரு சின்ன பாக்கெட்டு, இல்லைன்னா குங்கும பாக்கெட்டு, இல்லைன்னா நல்லெண்ணெய், இல்லைன்னா வந்து அபிஷேகத்திற்கு உண்டான பால், இல்லை பன்னீர், வெத்தலை பாக்கு, இது கூட முடியலையா ஒரு எலுமிச்சம்பழம், குறைஞ்சது 2 எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு போங்க. ஒரு எலுமிச்சம்பழம் கூடாது, 2 எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு போங்க. ஒரு எலுமிச்சம்பழத்தை வந்து கோயிலில் சன்னதியில் வச்சுருங்க. ஒரு எலுமிச்சம்பழத்தை வந்துட்டு வாங்கிட்டு வந்து வீட்டில் வந்து பூஜை அறையில் வச்சு வழிபடணும். அந்த எலுமிச்சம்பழம் வந்து நீங்கள் பூஜை அறையில் வச்சுட்டு மறுநாள் காலையில் அதை எடுத்து அதை வந்து ஜூஸ் பிழிஞ்சு அதில் நீங்கள் வந்து இனிப்பு கலந்து சாப்பிடணும். அதாவது சர்க்கரையோ நாட்டு சர்க்கரையோ கலந்து சாப்பிடணும். தயவு செஞ்சு அதில் வந்து நீங்கள் வந்து சால்ட்டு கலந்து சாப்பிடக்கூடாது. இதையும் நீங்கள் வந்து கவனத்தில் வந்து வச்சுக்கணும். குறிப்பாக வந்து கோயில்களுக்கு வந்து போகிறப்ப வந்து பூஜை பொருட்களை எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கிறவங்க பூஜை பொருட்களை உங்கள் வீட்டு பூஜை அறையில் வைத்து அதன் பிறகு அந்த பூஜை பொருட்களை வந்து கோயிலுக்கு எடுத்து செல்வது வந்து ரொம்ப விசேஷம். நீங்கள் வீட்டில் வச்சு எடுத்துகிட்டு போகிற பூஜை பொருட்களுக்கு வந்து கோயிலில் கொடுத்து வழிபாடு செய்கிறது வந்து மிகுந்த சிறப்பு. Thank you. இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறோம். அடுத்த வீடியோவில் உங்களை நம்ம சந்திக்கிறோம்.